இரண்டாயிரம் போலீஸ்காரர்கள், முப்பத்து ஆறு வருட தேடுதல் வேட்டை, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு. ஆனாலும் ஒரு ஒற்றை மனிதன் இத்தனை காலம் அந்த அடர்ந்த காட்டுக்குள் எப்படி பிடிபடாமல் வாழ்ந்தான்? அவர் வெறும் கடத்தல்காரர் மட்டும்தானா? இல்லை, அவரிடம் காட்டிலுள்ள சில மர்மமான சக்திகளின் உதவி இருந்ததா? இன்று வரை எவருக்கும் தெரியாத வீரப்பனின் அந்த இன்னொரு பக்கம், அவர் பயன்படுத்திய புகைவராத அடுப்புகள், போலீசையே குழப்பிய தலைகீழ் கால் தடங்கள் மற்றும் இன்றும் காட்டின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் அந்த பல கோடி புதையல் மர்மம். வீரப்பனை பற்றி உங்களுக்கு தெரிந்த கதைகளை விட தெரியாத உண்மைகள் அதிகம். வாருங்கள், சத்தியமங்கலத்தின் அந்த இருண்ட மர்மங்களுக்குள் செல்வோம். இந்த மாதிரி உண்மை கதைகள் இன்னும் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Man of mystery Tamil. Sathyamangalam இந்த பெயரை கேட்டாலே ஒரு பக்கம் அடர்ந்த காடுகளின் அழகும், மறுபக்கம் விவரிக்க முடியாத அச்சமும் தொற்றிக்கொள்ளும். சுமார் ஆறு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான பச்சை நிற பூதம் இது. மனித நடமாட்டமே இல்லாத கொடிய விலங்குகள் நிறைந்த இந்த காட்டுக்குள் ஒரு சாதாரண மனிதன் நுழைந்தால் சில மணி நேரங்களிலேயே திசை தெரியாமல் திகைத்துப் போய்விடுவான். ஆனால் இதே காட்டை சுமார் முப்பத்து ஆறு ஆண்டுகள் தனது உள்ளங்கையைப் போல தெரிந்து வைத்திருந்த ஒரு மனிதன் ஆட்சி செய்தான் என்றால் அது வீரப்பன் ஒருவனால் மட்டுமே சாத்தியம். பொதுவாக வீரப்பன் என்றாலே நூற்று எண்பத்து நான்கு கொலைகள் செய்தவர், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட யானைகளை வேட்டையாடியவர், நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சந்தன மரங்களை கடத்தியவர் என்றுதான் உலகிற்கு தெரியும். ஆனால் நாம் இன்று ஆராயப் போவது அந்த புள்ளி விவரங்களை அல்ல. மாறாக வீரப்பன் என்ற அந்த ஒற்றை மனிதன் ஒரு மாபெரும் சர்வைவல் ஸ்பெஷலிஸ்டாக எப்படி செயல்பட்டார்? எந்த ஒரு நவீன தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் ஆயிரக்கணக்கான ஆயுதம் ஏந்திய போலீஸ் படையை முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு மனிதனால் எப்படி சமாளிக்க முடிந்தது? வீரப்பனை பொறுத்தவரை காடு என்பது வெறும் மரம், செடி, கொடிகள் அல்ல. அது அவனது கோட்டை, அவனது ஆயுதம். காட்டில் எழும் ஒவ்வொரு சிறு ஒலியும் அவருக்கு ஒரு செய்தியைச் சொல்லும். ஒரு பறவை ஏன் திடீரென பறக்கிறது? ஒரு விலங்கு ஏன் வழக்கத்திற்கு மாறான சத்தத்தை எழுப்புகிறது? இவை அனைத்தும் வீரப்பனுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. உண்மையில் அவர் இயற்கையோடு இணைந்த ஒரு மர்மமான சக்தியாகவே வாழ்ந்தார். அவருக்கு இருந்ததாக சொல்லப்படும் அந்த ஆறாவது அறிவு மிகவும் புகழ்பெற்றது. போலீசார் அவர் இருக்கும் இடத்திற்கு அரை மைல் தூரம் வருவதற்கு முன்பே ஏதோ ஒரு உள்ளுணர்வால் அவர் அங்கிருந்து மறைந்து விடுவார். அவர் ஒருபோதும் ஒரே இடத்தில் இரண்டு நாட்களுக்கு மேல் தங்க மாட்டார். அவர் தங்கும் குகைகளாக இருக்கட்டும் அல்லது அடர்ந்த புதர்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் அவருக்கு தப்பிக்கும் வழிகளை தயார் நிலையில் வைத்திருக்கும். இந்த வீடியோவின் நோக்கம் வீரப்பனின் அந்த அறியப்படாத மர்மமான வாழ்வியல் முறைகளை அவிழ்ப்பதுதான். அவர் காட்டில் உயிர் வாழ பயன்படுத்திய விசித்திரமான நுட்பங்கள், அவர் உருவாக்கிய ரகசிய குறியீடுகள் மற்றும் இன்றும் காட்டின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் அந்த பல கோடி மதிப்பிலான புதையல் மர்மங்களை தேடி நாம் பயணிக்கப் போகிறோம். இதோ சத்தியமங்கலத்தின் இருண்ட பக்கங்களுக்குள் மறைந்து கிடக்கும் வீரப்பனின் மர்ம சரித்திரம் துவங்குகிறது. வீரப்பனை பற்றி பேசும் எவருமே அவரது அந்த வியக்கத்தக்க ஆறாவது அறிவு பற்றி பேசாமல் இருக்க முடியாது.
காட்டில் பல கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறு சத்தம் கேட்டால் கூட அது ஒரு விலங்கால் ஏற்பட்டதா அல்லது போலீஸ்காரரின் பூட்ஸ் கால்களால் ஏற்பட்டதா என்பதை துல்லியமாக கணிக்கும் ஆற்றல் அவரிடம் இருந்தது. போலீசார் அவர் இருக்கும் இடத்தை நெருங்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பே காட்டில் உள்ள பறவைகளின் திடீர் அமைதியையோ அல்லது காற்றின் திசையில் ஏற்படும் சிறு மாற்றத்தையோ வைத்தே ஆபத்தை உணர்ந்து கொள்வார். இது ஏதோ மாய மந்திரமல்ல. முப்பத்தாறு ஆண்டுகள் காடே கதி எனக் கிடந்த ஒரு மனிதன் இயற்கையோடு ஏற்படுத்தி கொண்ட ஒரு பிணைப்பு. இந்த ஆறாவது அறிவை தாண்டி அவர் காட்டில் உயிர் வாழ பயன்படுத்திய மிக முக்கியமான நுணுக்கம் புகையில்லா நிலத்தடி அடுப்பு. காட்டில் பசி எடுக்கும்போது சமைப்பது என்பது மரணத்திற்கு அழைப்பு விடுவதற்கு சமம். ஏனெனில் சாதாரணமாக நெருப்பு மூட்டினால் எழும் புகை பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போலீஸ் முகாம்களுக்கு சிக்னலாக அமைந்துவிடும். இதற்காக வீரப்பன் தரைமட்டத்திலிருந்து சுமார் மூன்று அடி ஆழத்திற்கு ஒரு குழியை தோண்டுவார். அதிலிருந்து பக்கவாட்டில் ஒரு சிறிய சுரங்கம் போன்ற பாதையை அமைப்பார். சமைக்கும்போது வரும் புகை நேரடியாக மேலே வராமல் அந்த பக்கவாட்டு பாதை வழியாகச் சென்று தூரத்தில் உள்ள அடர்ந்த புதர்களுக்குள் பரவிவிடும். அந்த புகை வெளியேறும் இடத்தில் ஈரமான இலைகளை அல்லது சாக்குகளை போட்டு மூடிவிடுவார்கள். இதனால் புகை வடிகட்டப்பட்டு வெறும் நீராவி போல மெல்லியதாக காற்றில் கலந்துவிடும். மேலும் அவர் ஒருபோதும் காய்ந்த குச்சிகளை பயன்படுத்த மாட்டார். அதிக வெப்பத்தை தரக்கூடிய காய்ந்த மூங்கில் வேர்களை மட்டுமே பயன்படுத்துவார். இது மிக குறைந்த புகையையும் அதிக வெப்பத்தையும் தரும். வீரப்பனின் உணவு முறையும் மிக விசித்திரமானது. அவர் நவீன கால உணவுகளை பெரும்பாலும் தவிர்த்து காட்டில் கிடைக்கும் நரிக்கிழங்கு என்ற ஒரு வகை கிழங்கையும் தேனையும் அதிகம் உட்கொண்டார். இது அவருக்கு தேவைப்படும் அதீத உடல் பலத்தை தந்தது. மிக முக்கியமாக அவருக்கு இருந்த கடுமையான ஆஸ்துமா மற்றும் சர்க்கரை நோயை குணப்படுத்த காட்டில் உள்ள சில ரகசிய மூலிகை இலைகளின் சாற்றை பயன்படுத்தினார். நவீன மருத்துவம் இல்லாமல் ஒரு மனிதன் அத்தனை வியாதிகளையும் வைத்துக்கொண்டு எப்படி செங்குத்தான மலைகளை ஓடி ஏறி தப்பித்தான் என்பது இன்றும் ஒரு தீர்க்கப்படாத மர்மம். சமைத்து முடித்தவுடன் அந்த இடத்தை மண்ணை போட்டு மூடி அதன் மேல் காய்ந்த இலைகளை பரப்பிவிட்டு அவர் நகர்ந்து விடுவார். நூறு மீட்டர் தொலைவில் போலீசார் இருந்தாலும் அந்த இடத்தில் ஒருவர் சமைத்தார் என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது. காட்டில் வீரப்பனை தேடிச் சென்ற போலீசாருக்கு இருந்த மிகப்பெரிய சவால் அவரது கால் தடங்களை கண்டறிவதுதான். ஆனால் வீரப்பன் தனது கால் தடங்களை வைத்தே போலீசாரை மனரீதியாக குழப்பும் வித்தையை அறிந்திருந்தார். பொதுவாக மனிதர்கள் நடக்கும்போது பாதம் முன்பக்கமாக இருக்கும். ஆனால் வீரப்பன் தனது செருப்புகளை தலைகீழாக மாற்றி போட்டுக் கொண்டு நடக்கும் விசித்திரமான பழக்கத்தை கொண்டிருந்தார். அதாவது அந்த செருப்பின் முன்பகுதி குதிகால் பக்கமும் பின்பகுதி விரல்கள் பக்கமும் இருக்கும்படி அமைக்கப்பட்டிருக்கும். அவர் காட்டை விட்டு வெளியே செல்லும் போது அந்த கால் தடங்களை பார்க்கும் போலீசார் அவர் காட்டிற்குள் செல்வதாக நினைத்து தவறான திசையில் தேடுவார்கள். ஆனால் அவர் அப்போதே பாதுகாப்பான இடத்திற்கு சென்றிருப்பார். அது மட்டுமின்றி அவர் எப்போதும் நேர்கோட்டில் நடக்க மாட்டார். பாறைகள் நிறைந்த பாதைகளையே தேர்ந்தெடுப்பார். பாறைகளில் கால் தடம் பதியாது என்பதால் போலீஸ் நாய்களால் கூட அவரை பின்தொடர முடியாது. ஒருவேளை மணல் பாங்கான இடத்தில் நடக்க வேண்டியிருந்தால் தனது பின்னால் ஒரு மரக்கிளையை கட்டிக்கொண்டு நடப்பார். அவர் நடக்கும்போது அந்த பெரிய கிளை அவரது கால் தடங்களை முழுமையாக அழித்துக் கொண்டே வரும்.
காட்டில் தனது குழுவினரோடு தொடர்பு கொள்ள அவர் ஒருபோதும் விசிலடிக்க மாட்டார். ஏனெனில் அது மனித சத்தம் என்று எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அதற்கு பதில் அவர் ஒரு குறிப்பிட்ட காட்டுப் பறவையின் சத்தத்தை அப்படியே நகலெடுப்பார். காட்டின் ஒரு முனையில் இருக்கும் வீரப்பன் அந்த சத்தத்தை எழுப்பினால் அது அவரது கூட்டாளிகளுக்கு ஒரு ரகசிய செய்தியாகச் செல்லும். ஒருமுறை மட்டும் அந்த சத்தம் கேட்டால் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்றும், மூன்று முறை கேட்டால் போலீஸ் நெருங்கிவிட்டது, உடனே இடத்தை காலி செய் என்றும் அர்த்தம். அதேபோல் கருங்குரங்குகளின் எச்சரிக்கை சத்தத்தையும் அவர் தனது ரகசிய மொழியாக பயன்படுத்தினார். காட்டில் மனிதர்கள் வருவதைக் கண்டால் குரங்குகள் ஒருவித விசித்திரமான ஒலியை எழுப்பும். அந்த ஒலியை தனது குழுவினருக்கு அபாய அறிவிப்பாக மாற்றிக்கொண்டார் வீரப்பன். ஒருமுறை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வீரப்பனை சூழ்ந்திருந்த போது ஒரு பறவையின் திடீர் சிறகடிப்பை கொண்டே ஆபத்தை உணர்ந்து போலீசார் துப்பாக்கியை லோடு செய்யும் முன்பே அவர் மாயமாக மறைந்த சம்பவம் இன்றும் ஒரு மர்மமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த அதீத கூர்மைதான் அவரை முப்பத்து ஆறு ஆண்டுகள் காட்டின் ராஜாவாக சிம்மாசனமிட்டு அமர வைத்தது. வீரப்பனை பற்றி பேசும் எவருக்கும் எழும் ஒரு பெரிய கேள்வி, அவர் கடத்தல் மூலம் ஈட்டிய அந்த பல கோடி ரூபாய் பணம் என்னவானது என்பதுதான். வீரப்பன் தனது வாழ்நாளில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சந்தன மரங்களையும் யானை தந்தங்களையும் கடத்தியிருக்கிறார். ஆனால் அவர் ஒருபோதும் அந்த பணத்தை வங்கிகளிலோ அல்லது தனது உறவினர்களிடமோ கொடுத்து வைத்ததில்லை. மாறாக காட்டின் ஆழமான பகுதிகளில் யாருக்கும் தெரியாத இடங்களில் அந்த பணத்தை புதைத்து வைப்பதே அவரது வழக்கம். இவ்வாறு பணத்தை புதைக்கும்போது அதை வெறும் துணியில் சுற்றி வைக்க மாட்டார். மழைக்காலங்களில் ஈரப்பதம் தாக்காமல் இருக்கவும், நிலத்தடி பூச்சிகளால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கவும் பணக்கட்டுகளை பல அடுக்கு பிளாஸ்டிக் உரைகளால் சுற்றி அலுமினிய பெட்டிகளுக்குள் வைத்து பூட்டி புதைப்பார். இப்படி நூற்றுக்கணக்கான இடங்களில் அவர் பணத்தை புதைத்து வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காட்டில் அந்த இடங்களை அவர் எப்படி அடையாளம் கண்டார் என்பதுதான் மிகப்பெரிய மர்மம். இதற்காக வீரப்பன் ஒரு விசித்திரமான ரகசிய குறியீட்டு முறையை பயன்படுத்தினார். அவர் பணத்தை புதைக்கும் இடத்தைச் சுற்றியுள்ள சில குறிப்பிட்ட மரங்களில் தனது கத்தியால் சிறிய அடையாளங்களை செதுக்கி வைப்பார். அந்த அடையாளங்கள் பார்ப்பதற்கு ஏதோ மரத்தின் பட்டை உரிந்து போனது போலவோ அல்லது சாதாரண கீறல் போலவோ தான் தெரியும். ஆனால் வீரப்பனுக்கும் அவரது மிக நெருக்கமான கூட்டாளிகளுக்கும் மட்டுமே அந்த அடையாளத்தின் அர்த்தம் தெரியும். உதாரணமாக, ஒரு மரத்தில் இரண்டு நேர்கோடுகள் இருந்தால் அங்கிருந்து வடக்கே நூறு அடிகள் தொலைவில் புதையல் இருக்கிறது என்று அர்த்தம். இந்த மரக்குறியீடுகள் காலப்போக்கில் மரம் வளர்வதால் மாறக்கூடும் என்பதால் அவர் சில பாறைகளையும் தனது வரைபடங்களாக மாற்றிக்கொண்டார். ஆனால் இன்று வரை வீரப்பன் புதைத்து வைத்த அந்த புதையல்களில் ஒரு சிறு பகுதி கூட யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவர் இறந்த பிறகு அவரது கூட்டாளிகள் சிலர் அந்த இடங்களை தேடிச் சென்றபோது காட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளாலும் மரங்கள் வெட்டப்பட்டதாலும் அந்த அடையாளங்கள் மறைந்து போனதாக கூறப்படுகிறது. சிலர் அந்த பணம் இன்றும் சபிக்கப்பட்ட ஒன்றாக காட்டின் ஆழத்தில் இருப்பதாக நம்புகிறார்கள். வீரப்பனின் இந்த புதையல் ரகசியம் என்பது இன்றும் தேடப்படும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது. வீரப்பன் ஒரு கொடூரமான காட்டில் வாழ்ந்தாலும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் சில கடுமையான ஒழுக்க விதிகளை கடைபிடித்தார்.
அவர் மது அருந்துவதோ அல்லது புகைப்பிடிக்கும் பழக்கமோ இல்லாதவர். தனது குழுவில் இருந்தவர்களுக்கும் இதையே அவர் கட்டளையாக விதித்திருந்தார். காட்டில் ஒரு சிறு தவறோ அல்லது கவனக்குறைவோ ஏற்பட்டால் அது மரணத்திற்கு வழிவகுக்கும் என்பதால் அவர் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்க விரும்பினார். குறிப்பாக தனது மீசையை அவர் கௌரவத்தின் அடையாளமாகவே கருதினார். தினமும் அந்த மீசையை மிக நேர்த்தியாக பராமரிக்க அவர் ஒரு குறிப்பிட்ட வகை மூலிகை எண்ணெயை பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அவரது திருமண வாழ்க்கையும் ஒரு மர்மமான பின்னணியை கொண்டது. வீரப்பன் தனது மனைவி முத்துலட்சுமியை ஒரு கிராமத்து கோயிலில் வைத்து மிகவும் எளிமையாக திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு முத்துலட்சுமி சில காலம் வீரப்பனுடன் காட்டிலேயே தங்கியிருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் தனது மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் காடு பாதுகாப்பான இடமல்ல என்பதை உணர்ந்த வீரப்பன் அவர்களை பிரிந்து வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டார். தனது குழந்தைகளை பார்க்க ஆசைப்படும் போதெல்லாம் ரகசியமாக ஊருக்குள் நுழையாமல் அவர்களை காட்டிற்கு வரவழைத்து பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வீரப்பனிடமிருந்த மற்றொரு விசித்திரமான பழக்கம், அவர் தனது ஆயுதங்களை ஒருபோதும் தரையில் வைக்க மாட்டார். அவர் பயன்படுத்திய அந்த புகழ்பெற்ற துப்பாக்கிக்கு தினமும் பூஜை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். காட்டில் எவ்வளவு ஆபத்தான நிலையில் இருந்தாலும் காலையில் எழுந்ததும் வனதேவதையை வழிபட்டு தனது துப்பாக்கிக்கு மாலை அணிவித்து வணங்குவார். அந்த துப்பாக்கி ஒருபோதும் தன்னை கைவிடாது என்ற தீவிரமான நம்பிக்கை அவரிடம் இருந்தது. மேலும் வீரப்பன் தனது குழுவில் உள்ளவர்களிடம் ஒரு விசித்திரமான சோதனையை நடத்துவார். யாராவது பயப்படுகிறார்களா அல்லது போலீசாரிடம் விலை போய்விடுவார்களா என்பதை கண்டறிய நள்ளிரவில் திடீரென துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டுவிட்டு அவர்களின் முகபாவனைகளை கவனிப்பார். அதில் யாராவது தடுமாறினால் அவர்களை தனது குழுவிலிருந்து உடனே நீக்கிவிடுவார். காட்டில் ஒரு துரோகி இருப்பது நூறு போலீஸ்காரர்களுக்கு சமம் என்பது அவரது கொள்கை. இந்த அதீத கட்டுப்பாடும் யாரையும் நம்பாத சுபாவமும் தான் அவரை நீண்ட காலம் யாராலும் நெருங்க முடியாமல் செய்த அரண். வீரப்பன் ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்று குவித்தவர் என்றாலும் அவருக்கும் காட்டு விலங்குகளுக்கும் இடையே ஒரு விசித்திரமான புரிதல் இருந்தது. யானைகளை அவர் தந்தத்திற்காக வேட்டையாடினாரே தவிர மற்ற விலங்குகளை அவர் தேவையின்றி துன்புறுத்த மாட்டார். குறிப்பாக காட்டில் ஒரு சிறுத்தை அல்லது புலி நடமாடினால் அதன் கால் தடங்களையும் வாசனையையும் வைத்தே அது எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதை துல்லியமாக சொல்லிவிடுவார். காட்டில் தன்னை யாரும் நெருங்க முடியாதபடி ஒரு கவசமாக வனவிலங்குகளை அவர் பயன்படுத்திக் கொண்டார். யானைகளின் நடமாட்டத்தை வீரப்பன் தனது பாதுகாப்பிற்காக பயன்படுத்திய விதம் மிகவும் வியப்பானது. போலீசார் காட்டிற்குள் தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது யானைகள் ஏன் திடீரென கோபமடைந்து மிரளுகின்றன என்பதை வைத்து போலீசார் எந்த திசையிலிருந்து வருகிறார்கள் என்பதை கணித்து விடுவார். யானைகள் பொதுவாக மனிதர்களின் வாசனையை வெகு தொலைவிலேயே உணர்ந்துவிடும் ஆற்றல் கொண்டவை. யானைகள் பிளிரும் சத்தம் அல்லது அவை கூட்டம் கூட்டமாக ஒரு திசையை நோக்கி ஓடுவதைக் கண்டால் வீரப்பன் தனது இருப்பிடத்தை உடனே மாற்றிக்கொள்வார். விலங்குகளின் மொழியை புரிந்து கொள்வதில் அவர் ஒரு மேதையாகவே திகழ்ந்தார். உதாரணமாக, காட்டில் கரடிகள் ஒரு குறிப்பிட்ட வகையான சத்தத்தை எழுப்பினால் அந்த பகுதியில் உணவோ அல்லது தண்ணீரோ இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வார். அதேபோல் மான்கள் திடீரென கலைந்து ஓடினால் அந்த பகுதியில் மனித நடமாட்டம் அல்லது வேட்டையாடும் மிருகங்கள் இருப்பதை உணர்ந்து எச்சரிக்கையாவார்.
வீரப்பனின் குழுவினர் காட்டில் தூங்கும்போது எந்த விலங்கும் அவர்களை தாக்காமல் இருக்க ஒரு குறிப்பிட்ட வகை மூலிகைச் சாற்றை தங்களை சுற்றி தெளித்துக் கொள்வார்களாம். அந்த வாசனையை உணர்ந்தால் பாம்புகள் அல்லது மற்ற விஷ ஜந்துக்கள் அருகில் வராது. வீரப்பனை பின்தொடர்ந்த போலீசார் ஒருமுறை குறிப்பிட்டது போல, நாங்கள் காட்டில் பல நாட்கள் தேடியும் வீரப்பனை காணவில்லை. ஆனால் அவர் எங்களை வேடிக்கை பார்த்துக் கொண்டே இருந்திருக்கிறார். சில நேரங்களில் அவர் மரங்களின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு கீழே செல்லும் போலீஸ் படைகளை பார்ப்பார். அப்போது குரங்குகள் கத்துவதை தனது சாதகமாக பயன்படுத்தி தனது இடத்தை கண்டறிய முடியாதபடி மர்மமான சத்தங்களை எழுப்புவார். காட்டில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் அவருக்கு ஒரு விதத்தில் உளவாளியாகவே செயல்பட்டன. இந்த இயற்கையான தகவல் தொடர்பு முறைதான் நவீன கருவிகள் கொண்ட போலீசாரை விட வீரப்பனை ஒருபடி மேலே வைத்திருந்தது. வீரப்பனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பம் என்றால் அது இரண்டாயிரமாவது ஆண்டில் நடந்த கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரின் கடத்தல்தான். ஜூலை முப்பதாம் தேதி இரவு பண்ணை வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ராஜ்குமாரை வீரப்பன் கடத்திய செய்தி காட்டுத்தீயாக பரவியது. தமிழக மற்றும் கர்நாடக மாநிலங்கள் ஸ்தம்பித்தன. ஆயிரக்கணக்கான போலீசார் காட்டைச் சூழ்ந்திருந்தாலும் வீரப்பன் ஒரு சிறிய குழுவுடன் ராஜ்குமாரை அழைத்துக் கொண்டு காட்டின் ஆழமான பகுதிக்குச் சென்று மறைந்துவிட்டார். இந்த நூற்று எட்டு நாட்களில் காட்டின் இருண்ட பகுதிகளில் என்ன நடந்தது என்பது இன்றும் ஒரு பெரிய மர்மம். ராஜ்குமார் ஒரு மிகப்பெரிய நடிகர். ஆனால் அவர் காட்டின் கடுமையான சூழலை எப்படி தாங்கினார்? வீரப்பனுக்கும் அவருக்கும் இடையே என்ன பேச்சுவார்த்தை நடந்தது? உண்மையில் வீரப்பன் ராஜ்குமாரை ஒரு கைதியைப் போல நடத்தவில்லை, மாறாக ஒரு விருந்தினரைப் போலவே நடத்தினார் என்று பின்னர் ராஜ்குமார் பேட்டிகளில் குறிப்பிட்டிருந்தார். வீரப்பன் தனது கொள்கைகளையும் காட்டில் தான் சந்திக்கும் இன்னல்களையும் ராஜ்குமாரிடம் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருப்பாராம். இந்த கடத்தல் சம்பவத்தின் போது வீரப்பனின் புத்திசாலித்தனம் உச்சத்தில் இருந்தது. போலீசார் தன்னை ஹெலிகாப்டர்கள் மூலம் தேடுவார்கள் என்பதை அறிந்த அவர் அடர்ந்த மரங்கள் நிறைந்த பகுதிகளை மட்டுமே தனது தங்குமிடங்களாக தேர்ந்தெடுத்தார். அது மட்டுமின்றி நக்கீரன் கோபால் போன்ற தூதுவர்கள் வீரப்பனை சந்திக்கச் சென்றபோது அவர்களை பல மைல் தூரம் நடக்க வைத்து கண்களை கட்டி அழைத்துச் செல்வார்களாம். இதனால் அவர்கள் சென்ற வழி யாருக்கும் தெரியாமல் பாதுகாக்கப்பட்டது. அந்த நூற்றி எட்டு நாட்களில் வீரப்பன் தனது இருப்பிடத்தை சுமார் இருபது முறைக்கு மேல் மாற்றினார். ஒவ்வொரு முறையும் ராஜ்குமாரை அழைத்துக் கொண்டு கரடுமுரடான பாதைகளில் நடந்தே சென்றார். இந்த கடத்தலின் பின்னணியில் சில அரசியல் கோரிக்கைகளும் இருந்தன. தமிழ் உணர்வு மற்றும் காவேரி நீர் பிரச்சினை போன்ற விஷயங்களை வீரப்பன் முன்வைத்தார். ஆனால் எவ்வித உயிரிழப்பும் இன்றி ராஜ்குமார் விடுவிக்கப்பட்டது ஒரு பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டாலும் அதற்கு பின்னால் என்ன ஒப்பந்தம் நடந்தது, எவ்வளவு பணம் கைமாறியது என்பது இன்றும் தீர்க்கப்படாத ஒரு மர்மமாகவே உள்ளது. வீரப்பன் ஒரு மாநிலத்தின் கௌரவத்தையே தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த அந்த நாட்கள் வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு வடுவாக மாறிப்போனது. ராஜ்குமார் விடுதலையான பிறகு வீரப்பனை உயிரோடு அல்லது பிணமாக பிடிக்க வேண்டும் என்ற நெருக்கடி இரண்டு மாநில அரசுகளுக்கும் அதிகரித்தது. இதற்காக உருவாக்கப்பட்ட விசேஷ திட்டம்தான் ஆபரேஷன் கோகூன். இதன் பின்னணியில் இருந்தவர் I P S அதிகாரி விஜயகுமார். வீரப்பனை அவர் இருக்கும் இடத்திற்கு சென்று பிடிப்பது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த போலீஸ் படை அவரை தந்திரமாக காட்டிற்கு வெளியே வரவழைக்க முடிவு செய்தது. இதற்காக போலீசார் கையாண்ட உத்திதான் ஊடுருவல். சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக போலீசார் ரகசியமாக வீரப்பனின் நம்பிக்கையை பெற முயன்றனர்.
வீரப்பனின் கூட்டாளிகளுக்கு நெருக்கமானவர்கள் போல வேடமிட்டு காட்டில் உள்ளவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்பவர்களாக போலீசார் மாறினர். இந்த ஆபரேஷனில் வீரப்பனின் பலவீனங்களை அவர்கள் கண்டறிந்தனர். அதில் மிக முக்கியமானது அவரது உடல்நிலை. வீரப்பனுக்கு ஒரு கண்ணில் பார்வை குறைபாடு ஏற்பட்டது மற்றும் அவருக்கு கடுமையான நீரிழிவு நோய் இருந்தது. இந்த பலவீனத்தை தான் போலீசார் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டனர். வீரப்பனை பொறுத்தவரை அவர் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார். ஆனால் அவருக்கு கண் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று ஒரு போலி மருத்துவர் மூலம் போலீசார் ஆசை காட்டினர். வீரப்பன் அந்த மாய வலையில் விழுந்தார். இதற்கிடையில் வீரப்பனின் ஒவ்வொரு நகர்வையும் போலீசார் மிக துல்லியமாக கண்காணித்து வந்தனர். அவர் எந்த நேரத்தில் காட்டிலிருந்து வெளியே வருவார், எந்த வழியாக வருவார் என்பதை அறிந்து கொள்ள பச்சை நிறத்தேரை என்ற குறியீட்டு பேரில் ஒரு உளவாளியை வீரப்பனின் குழுவிற்குள்ளேயே அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. காட்டிற்குள் ஒரு ராஜாவாக வாழ்ந்த வீரப்பனை நகரத்திற்கு அழைத்து வருவதுதான் இந்த திட்டத்தின் மையப்பகுதி. அந்த புகழ்பெற்ற ஆம்புலன்ஸ் பயணம் இதற்காகவே தயார் செய்யப்பட்டது. வீரப்பனை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்வது போலவும் அங்கு அவருக்கு உயர் சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் நம்ப வைக்கப்பட்டது. முப்பத்து ஆறு ஆண்டுகளாக போலீசிடம் சிக்காத அந்த புத்திசாலி மனிதன் ஒரு கட்டத்தில் தனது உடல்நலக்குறைவினால் மற்றவர்களின் பேச்சை நம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டது ஒரு மிகப்பெரிய விதிவிலக்கு. இறுதி வேட்டைக்கான களம் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் ரகசியமாக தயாரானது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்றிரவு தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி கிராமம் ஒரு மர்மமான அமைதியில் ஆழ்ந்திருந்தது. வீரப்பனை பிடிக்க சுமார் இரண்டு ஆண்டுகளாக தீட்டப்பட்ட ஆபரேஷன் கோகூன் அதன் உச்சக்கட்டத்தை எட்டியிருந்தது. வீரப்பன் தனது அடையாளமான அந்த பெரிய மீசையை மழித்திருந்தார். ஒரு சாதாரண மனிதனைப் போல தோற்றமளிக்க அவர் முயன்றார். கண் பார்வை சிகிச்சைக்காக காட்டிலிருந்து வெளியேறி ஒரு ஆம்புலன்ஸில் ஏறிய அந்த தருணம் அவர் தனது வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறாக அமைந்தது. அந்த ஆம்புலன்ஸை ஓட்டியது ஒரு போலீஸ் அதிகாரி என்பது வீரப்பனுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆம்புலன்ஸ் பாப்பாரப்பட்டி அருகே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு வந்தபோது திட்டமிட்டபடி சாலையின் குறுக்கே ஒரு லாரி நிறுத்தப்பட்டிருந்தது. ஆம்புலன்ஸ் நின்ற மறுகணமே இருட்டில் மறைந்திருந்த அதிரடிப்படையினர் அந்த வாகனத்தை சூழ்ந்து கொண்டனர். சரணடைந்து விடுங்கள் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் சரணடைவதை விட மரணத்தையே மேலானதாக கருதிய வீரப்பனின் தரப்பிலிருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அடுத்த இருபது நிமிடங்கள் அந்த இடமே போர்க்களமாக மாறியது. இரு தரப்பிற்கும் இடையே நடந்த கடுமையான துப்பாக்கிச் சண்டையில் ஆம்புலன்ஸ் சல்லடையாக துளைக்கப்பட்டது. இறுதியில் அமைதி திரும்பிய போது வீரப்பன் மற்றும் அவரது கூட்டாளிகளான சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரகவுடா ஆகியோர் இரத்த வெள்ளத்தில் கிடந்தனர். இந்தியாவின் மிக நீண்ட தேடுதல் வேட்டை அந்த நள்ளிரவில் ஒரு முடிவுக்கு வந்தது. வீரப்பனின் உடலில் மூன்று தோட்டாக்கள் பாய்ந்திருந்தன. வீரப்பனின் மரணம் இன்றும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. அவர் உண்மையிலேயே நேருக்கு நேர் சண்டையில்தான் கொல்லப்பட்டாரா, அல்லது பிடிபட்ட பிறகு சுட்டுக் கொல்லப்பட்டாரா? அவர் ஏறிய அந்த ஆம்புலன்ஸில் உண்மையில் என்ன நடந்தது என பல மர்மங்கள் இன்றும் விவாதிக்கப்படுகின்றன. வீரப்பன் கொல்லப்பட்ட செய்தி வெளியானதும் தமிழகம் மற்றும் கர்நாடக மாநிலங்கள் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தன. ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்திருந்தது. ஆனால் அவர் விட்டுச் சென்ற மர்மங்கள் அப்போதே துவங்கின. வீரப்பனின் உடல் அடக்கம் செய்யப்பட்டாலும் அவரை பற்றிய மர்மங்கள் மட்டும் இன்னும் மண்ணுக்குள் புதைந்து போகவில்லை.
முப்பத்து ஆறு ஆண்டுகள் காட்டை ஆட்சி செய்த ஒரு மனிதன் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சந்தன மரங்களையும் தந்தங்களையும் கையாண்டான். ஆனால் அவர் கொல்லப்பட்ட போது அவரிடம் ஒரு சில ஆயிரங்கள் மட்டுமே இருந்ததாக சொல்லப்பட்டது. அப்படியானால் அவர் சேர்த்த அந்த பெரும் செல்வம் எங்கே? Sathyamangalam காட்டின் ஏதோ ஒரு குகையிலோ அல்லது அடையாளம் தெரியாத ஒரு மரத்தின் அடியிலோ இன்றும் அந்த பல கோடி மதிப்பிலான புதையல்கள் புதைந்து கிடக்கின்றன என்பது பலரது அசைக்க முடியாத நம்பிக்கை. வீரப்பன் உயிருடன் பிடிபட்டிருந்தால் பல அரசியல் ரகசியங்களும் உயர் அதிகாரிகளின் தொடர்புகளும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கும் என்று இன்றும் ஒரு பேச்சு உண்டு. அவர் கொல்லப்பட்ட விதம் குறித்து அவரது மனைவி முத்துலட்சுமி இன்றும் பல சந்தேகங்களை எழுப்பி வருகிறார். வீரப்பனின் மரணத்தோடு காட்டில் ஒரு அமைதி நிலவினாலும் அவர் வாழ்ந்த அந்த பகுதிகள் இன்றும் ஒரு மர்மமான சூழலையே கொண்டுள்ளன. குறிப்பாக அவர் மறைந்த பாபாரப்பட்டி மற்றும் அவர் நடமாடிய அடர்ந்த வனப்பகுதிகளில் இன்றும் நள்ளிரவில் விசித்திரமான சத்தங்கள் கேட்பதாக அந்த பகுதி மக்கள் நம்புகிறார்கள். வீரப்பனை ஒரு ராபின் ஹுட்டாக பார்த்தவர்களும் உண்டு, ஒரு கொடூரமான குற்றவாளியாக பார்த்தவர்களும் உண்டு. ஆனால் எவர் மறுத்தாலும் அவர் ஒரு மாபெரும் சர்வைவல் எக்ஸ்பர்ட் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நவீன ஆயுதங்களோ தொழில்நுட்பங்களோ இன்றி ஒரு தனி மனிதனால் எப்படி இரண்டு மாநில அரசுகளை இத்தனை காலம் ஆட்டி படைக்க முடிந்தது என்பது உலக நாடுகளின் உளவு அமைப்புகளுக்கே இன்றும் ஒரு பாடமாக இருக்கிறது. காட்டின் ஒவ்வொரு அணுவிலும் வீரப்பனின் தடயங்கள் இன்றும் மறைந்துதான் கிடக்கின்றன. சத்தியமங்கலத்தின் அந்த இருண்ட காடுகள் இன்றும் பல ரகசியங்களை தங்களுக்குள் பொத்தி வைத்துள்ளன. வீரப்பன் புதைத்து வைத்த அந்த புதையல்கள் ஒருவேளை யாராலும் கண்டுபிடிக்கப்படாமல் காட்டின் ஒரு பகுதியாகவே மாறிப்போயிருக்கலாம். வீரப்பன் என்ற பெயர் வரலாற்றில் ஒரு மர்மமான கரையாகவோ அல்லது ஒரு சாதனையாகவோ இருக்கலாம். ஆனால் அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கை இன்றும் ஒரு தீர்க்கப்படாத மர்ம சரித்திரம்தான். சத்தியமங்கலத்தின் காற்று இன்றும் அந்த மீசைக்கார மனிதனின் கதையை மெல்லியதாக பாடிக்கொண்டே இருக்கிறது. வீரப்பன் ஒரு மாநிலத்தின் சட்டத்தை முப்பத்து ஆறு ஆண்டுகள் தன் காலடியில் வைத்திருந்த இந்த மனிதனின் கதை வெறும் குற்றங்களுடன் முடிந்து விடுவதில்லை. அவர் பயன்படுத்திய அந்த ரகசிய மொழிகளும் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத அந்த பல கோடி புதையல்களும் சத்தியமங்கலத்தின் மண்ணுக்குள் இன்றும் மர்மங்களாகவே புதைந்து கிடக்கின்றன. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த ஒருவனால் மட்டுமே இத்தனை காலம் ஒரு காட்டிற்குள் ராஜாவாக இருக்க முடிந்திருக்கிறது. ஆனால் வீரப்பனின் மறைவு பல உண்மைகளை அவரோடே கொண்டு சென்றுவிட்டது. அந்த புதையல்கள் ஒருவேளை யாரிடமாவது சிக்கியிருக்குமா, அல்லது இன்றும் அந்த வனதேவதையே அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாளா என்பது அந்த காட்டிற்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இந்த கதையில் உங்களை ஆச்சரியப்படுத்திய விஷயம் இது. வீரப்பன் ஒரு ராபின் ஹுட்டா அல்லது ஒரு கடத்தல்காரரா? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் பல மர்மமான மற்றும் மறைக்கப்பட்ட உண்மைகளை தெரிந்து கொள்ள நமது ManOfMysteryTamil சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பெல் ஐகானையும் தட்டிவிடுங்கள். அப்போதுதான் அடுத்த மர்மமான வீடியோ உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் உங்களை இன்னும் ஒரு பகீர் மர்மத்துடன் சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். மர்மங்கள் தொடரும்.